பொதுக்காலத்தினுடைய 32வது வாரத்தினுடைய சனிக்கிழமையாகி இன்றைக்கு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற சாலமோனினுடைய ஞானாகம நூலிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனமாய் கேட்டறிவோம்.
ஆண்டவராகிய உம்மை புகழ்ந்து கொண்டே சென்றனர். சாலமோனின் ஞான நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 18, இறை வார்த்தைகள் 14 முதல் 16, அதிகாரம் 19, இறை வார்த்தைகள் 6 முதல் 9 முடிய.
மீண்டும் எழுந்து தந்தையின் வலது பக்கம் அமருகின்ற பாக்கியத்தை அவர் பெற்றிருக்கின்றார்.
எல்லாம் அமைதியில் ஆழ்ந்திருந்த போது நள்ளிரவு கடந்துவிட்ட வேளையில் எல்லாம் வல்ல உம் சொல் விண்ணகத்திலுள்ள அரியணையை விட்டு எழுந்து அஞ்சா நெஞ்சம் கொண்ட போர் வீரனைப் போல் அழிவுக்கென குறிக்கப்பட்ட நாட்டின் மீது வந்து பாய்ந்தது.
அவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவர் மரித்த கடவுள் அல்ல. நாமும் பிறருக்காய் வாழும் பொழுது என்றென்றும் எப்பொழுதும் நாம் வாழ்வோம் என்பதுதான் இந்த நாள் சொல்லித் தருகின்றது. இனிய நாளாய் இந்த நாள் இருக்கட்டும். இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன்.
உமது தெளிவான கட்டளையாகிய கூரிய வாளை ஏந்திய வண்ணம் அது நின்று கொண்டு எல்லாவற்றையும் சாவினால் நிரப்பியது.
ஆமென்.
மண்ணகத்தில் கால் ஊன்றியிருந்த போதிலும் விண்ணகத்தை தொட்டு கொண்டிருந்தது. உம் பிள்ளைகள் தீங்கின்றி காக்கப்படும்படி படைப்பு முழுவதும் உம் கட்டளைகளுக்கு பணிந்து மீண்டும் தம் இயல்பில் புத்துயிர் பெற்றது. அவர்களது பாசறைக்கு முகில் நிழல் கொடுத்தது. முன்பு தண்ணீர் இருந்த இடத்தில் பின்பு உலர்ந்த தரை தோன்றிற்று. செங்கடலின் ஊடே தங்கு தடையில்லாத வழியும் சீறி பாயும் அலைகளினூடே புல்திடலும் உண்டாயின. உமது கை வன்மையால் காப்பாற்றப்பட்ட மக்கள் அனைவரும் அவ்வழியை கடந்து சென்றன. உம்முடைய வியத்தகு செயல்களை உற்று நோக்கிய வண்ணம் சென்றனர். குதிரைகளைப் போல குதித்து கொண்டும் ஆட்டுக்குட்டிகளைப் போல துள்ளிக் கொண்டும் தங்களை விடுவித்த ஆண்டவராகிய உம்மை புகழ்ந்து கொண்டே சென்றனர். ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் 105. ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள்.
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 அவருக்கு பாடல் பாடுங்கள், அவரை புகழ்ந்தேத்துங்கள். அவர்தம் வியத்தகு செயல்கள் அனைத்தையும் எடுத்துரையுங்கள். அவர்தம் திருப்பெயரை மாட்சிப்படுத்துங்கள். ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக.
ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மாட்சியை நீங்கள் அடையும் பொருட்டே நாங்கள் அறிவித்த நற்செய்தியின் வழியாக அவர் உங்களை அழைத்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி 18ஆம் பிரிவிலே முதல் 8 வாக்குகள். அக்காலத்தில் மனம் தளராமல் எப்பொழுதுமே இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்பதற்கு இயேசு பின்வரும் இந்த ஓர் உவமையை சொன்னார். ஒரு நகரிலே நடுவர் ஒருவர் இருந்தார். அவர் கடவுளுக்கு அஞ்சி நடப்பதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை. அந்த நகரிலே கைம்பெண் ஒருவரும் இருந்தார். அவரோ நடுவரிடம் போய், என் எதிரியை தண்டித்து எனக்கு நீதி வழங்கும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். நடுவரோ நெடுங்காலமாய் எதுவுமே செய்ய விரும்பவில்லை. பின்பு அவரோ, நான் கடவுளுக்கு அஞ்சுவதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை என்றாலும் இக்கைம்பெண் எனக்கு தொல்லை கொடுத்து கொண்டே இருப்பதனால் நான் இவருக்கு நீதி வழங்குவேன், இல்லையானால் இவர் என்னுடைய உயிரை வாங்கிக் கொண்டே இருப்பார் என்று தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். பின் ஆண்டவர் அவரிடம், நேர்மையற்ற நடுவரே இப்படி சொன்னார் என்றால் தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும் பொழுது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா? அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா? விரைவில் அவர்களுக்கு நீதி வழங்குவார் என நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆயினும் மானிட மகன் வரும்போது மண்ணுலகிலே நம்பிக்கையை காண்பாரோ என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
மனம் தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும். மனத்தளர்ச்சி ஜெப வாழ்விலே ஏற்படுகின்றது என்பது அவர் அவருடைய சொந்த அனுபவமாக இருக்கின்றது. பல பேர் தங்களது வாழ்விலே, ஜெப வாழ்விலே மனம் சோர்ந்து போவதனாலேயே அவர்கள் ஜெப வாழ்விலிருந்து தாங்களை விடுவித்துக் கொள்வது உண்டு என்பதையும் நாம் பார்க்கின்றோம். ஜெப வாழ்விலே ஏற்பட வேண்டிய ஊக்கம், உறுதி, நம்பிக்கை, அன்பு இவை பெற்றுக்கொள்ள முடியாமல் மனம் தளர்ந்து போகிறது என்று சொன்னால் அதற்கான காரணம் என்ன என்பதனை நாம் சற்றே சிந்தித்து பார்க்க விழைவோமேயானால், ஜப வாழ்விலே மனசோர்வு ஏற்படுவதற்கான அடிப்படை காரணமே நாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து வைக்கின்றோம். அந்த விண்ணப்பங்கள் நிறைவேறாமல் போவது உண்டு, அல்லது விண்ணப்பங்கள் நிறைவேற காலம் எடுத்துக்கொள்வது உண்டு, அல்லது அந்த விண்ணப்பங்கள் நாம் விரும்பியவாறு கிடைக்கப்பெறாமல் போகலாம். இப்படி காரணங்கள் பல இருப்பதனால் மனம் சோர்ந்து போகின்றது. நான் எதிர்பார்த்த நாளிலே நான் எதிர்பார்த்தவாறு நான் விரும்பிய காரியத்தை இறைவன் எனக்கு செய்து தரவில்லையே என்று சொல்லி நம்முடைய விண்ணப்பங்கள் ஏறெடுக்கப்படாமல் போகிறது என்கின்ற இத்தகைய ஒரு நிலையிலே மனச்சோர்வு ஏற்படுவது என்பது இயல்புதான். ஆனால் இந்த மனச்சோர்வு இல்லாமல் வாழ்விலே நாம் ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால் நன்றி சொல்லுகின்ற நல்ல மனமும், ஆண்டவரை புகழ்ந்தேத்துகின்ற மகிழ்வான நல்ல உள்ளமும், ஆண்டவர் மீது தளராத உறுதிப்பாடும் நம்மில் இருக்குமேயானால் நிச்சயமாக ஜெப வாழ்விலே நமக்கு தளர்ச்சி என்பது ஏற்படவே ஏற்படாது என்பதுதான் உண்மையும் உறுதியும் கூட. காரணம், அவர் எல்லாம் வல்லவராக இருக்கின்றார். எனவே அவரை எல்லா காலத்திலும் நாம் புகழ்ந்தேத்துவது என்பது தகுதியும் நீதியுமாகும். அத்தகைய ஒரு நல்ல பாக்கியத்தை ஆண்டவர் எனக்கு தந்திருக்கின்றார். எனவே இடைவிடாது நான் அவரை புகழ்ந்தேத்துவேன், இனிய பாடல்களின் மூலமாக நான் அவரை என்றென்றும் வாழ்த்துவேன் என்கின்ற அந்த மனநிலை மிகவும் அவசியமான ஒன்று. இதனோடு கூட நாம் பெற்றுக்கொள்ள வேண்டியது, எண்ணற்ற நன்மைகளினால் ஆண்டவர் என்னை வளப்படுத்தி வாழ்வித்து வழிநடத்தி கொண்டே இருக்கின்றார். நாளும் பொழுதும் நான் பெற்றுக்கொள்கின்ற காரியங்கள் எவ்வளவோ அற்புதமானது, எவ்வளவோ அதிசயமானது. எனவே அவருக்கு நான் நன்றி சொல்லுவது என்பது தகுதியும் நீதியும் ஆகும் என்கின்ற அந்த மன உணர்வும் நம்மில் இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மையும் கூட. இதனோடு கூட விண்ணப்பங்களை நான் ஏறெடுக்க எனக்கு உரிமை இருப்பது போல அந்த விண்ணப்பத்தை எப்படி, எந்த நேரத்தில், எப்படி, எந்த சந்தர்ப்ப சூழலில், எத்தகைய வாழ்வு நிலையிலே கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த உரிமையும் அவருக்கு உண்டு. காரணம், அவர் என்னுடைய அம்மை அப்பனாய் இருக்கின்றார் என்கின்ற அந்த நம்பிக்கையும் உறுதிப்பாடும் நம்மில் இருக்குமே ஆனால் ஜெப வாழ்விலே நாம் மனம் சோர்ந்து போக வேண்டிய ஒரு சூழல் ஏற்படாது என்பதுதான் உண்மையும் கூட. எனவே மனம் தளர்ந்து ஜெப வாழ்விலே நாம் சோர்ந்து போகாதவாறு துதிப்போம், நன்றி சொல்லுவோம். விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்பார் என்கின்ற அந்த உறுதியான மனநிலையையும் இந்த நல்ல நாளிலே நாம் பெற்றுக்கொள்ள விளைவோம். அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்விலே எல்லா சூழல்களிலும் என் ஆன்மா ஆண்டவரை ஏத்தி போற்றி மகிழ்கிறது என்று சொல்லி பாடி துதித்தது போல நாமும் நம்முடைய வாழ்விலே அந்த மரியன்னையை பின்பற்றி எல்லாம் வல்ல இறைவனை நாம் புகழ்ந்து மகிழ்ந்து நன்றி கூறி களிப்போடு அவரை நாம் துதிக்க விழைவோம்.
மீண்டும் எழுந்து
அப்பொழுது நம்முடைய ஜெப வாழ்வு தடையின்றி இருக்கும் என்கின்ற இந்த நல்ல எண்ணத்தை இந்த நல்ல நாளிலே பெற்றுக்கொள்ள விழைவோம்.
இனிய நாளாய் இந்த நாள் இருக்கட்டும்.
ஆண்டவர் இயேசுவை போற்றுவோம். இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க அழைக்கின்றேன் அன்போடு.
இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன்.
ஆமென்.
ஆமென்.